அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு நம்ம மாடம்பாக்கம் Crescentia lkm ஸ்கூலில் 5th year of grand parents day செலிப்ரேஷனில் இன்றைக்கி நம்ம கலந்து கொண்டு இந்த கிராண்ட் பேரண்ட்ஸ் டே ஈவெண்ட்ஸை நம்ம யூடியூப் சேனலில் நாம் பதிவிட்டே வரப்போகிறோம். ஸோ இந்த கிராண்ட் பேரண்ட்ஸ் டே அப்படின்றது என்னென்னா, இப்போ நம்ம வளர்ந்து வர ஒரு சமுதாய இப்போ சூழ்நிலைகளில் கலாச்சாரங்களில் பெரியவங்களுக்கு எப்படி நம்ம மரியாதை கொடுக்கணும், பெரியவங்களோட எப்படி நம்ம சேர்ந்து ஒன்றா ஒரு கூட்டு குடும்பமாக வாழணும் அப்படின்றத பற்றி தெளிவாக எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் விளக்கி கூறக்கூடிய அழகான ஒரு அற்புதமான ஒரு கிராண்ட் பேரண்ட்ஸ் டே ஈவெண்ட்டை நம்மளுடைய Crescentia lkm school மாடம்பாக்கத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஒரு 500க்கும் மேற்பட்டானோர் இங்கே வந்து கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தார்கள். மேலும் Crescentia குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் அப்படின்றது 3 ஸ்கூல் இப்போ நம்ம தொடர்ந்து கிரெசன்ஷியா ஸ்கூல்ஸ் நம்ம பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். இதில் நம்ம சென்னை, அதாவது தாம்பரம்ல கிஷ்கிந்தா ரோடில் ஒரு சிறப்பான ஒரு குழந்தைகள் படிக்கக்கூடிய இலவசமான ஒரு கல்வியை கொடுக்கணுன்ற ஒரு சிறிய முயற்சியில் நம்மளுடைய மேம் பெரும் மதிப்பிற்குரிய Subytha mam அவங்களுடைய தலைமையில் ஒரு சிறப்பான ஒரு அழகான ஒரு பள்ளிக்கூடம் கட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க நம்ம கிஷ்கிந்தா ரோட் சென்னை தாம்பரத்தில். நீங்களும் உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க, குழந்தைங்களுடைய கல்வி எதிர்காலம் அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சு இந்த ஒரு இலவசமான ஒரு கல்வியை கொடுக்குற இந்த நம்ம Crescentia group of schools, LKM schools, நம்ம ஸ்கூல்ஸோட நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணும், உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸும் நம்மளுடைய ஸ்கூலில் இருக்கணும்னு விருப்பப்படுறவங்க always you are welcome here. Friends, நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரை நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம பதிவிடலாம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நம்ம கிரெசன்ஷியா குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ்க்கும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்தா இன்னும் நிறைய ஒரு கல்வியில் நிறைய முன்னேற்றங்கள் குழந்தைங்களுக்கு செய்யணும்னு விருப்பப்படுறோம். அதுக்கு நீங்கள் எங்கள் கூட எப்பவுமே துணையாக இருந்து இந்த ஒரு முயற்சியில் எங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து இந்த ஒரு இலவசமான ஒரு பள்ளிக்கூடம் ஜூன் 26 அன்னைக்கு இந்த மாதிரி திறக்கிறதுக்காக ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே நிச்சயமாக ஃபண்டுன்றது தேவைப்படுது. ஸோ உங்களுக்கு உதவி செய்கிறவங்க நம்மளுடைய Crescentia lkm school Madambakkam. இன்றைக்கி நம்ம நிறைய ஸ்கூல்ஸ், அதாவது கிரெசன்ஷியா குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் பற்றி நம்ம மாடம்பாக்கம்ல, அதே மாதிரி குரோம்பேட்டில், இன்னும் தாம்பரம் கிஷ்கிந்தால நம்ம நிறையா வீடியோஸ் எல்லாமே எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுடைய முயற்சிகளை எங்கள் கூட சேர்ந்து நாங்களும், எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் தொடர்ந்து இந்த ஒரு ஸ்கூலுக்கு கிஷ்கிந்தா சென்னை தாம்பரத்தில் இருக்கிற ரோடில் இருக்கிற ஒரு இலவசமான ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச முயற்சிகளை உதவிகளை செய்யணும்னு உங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து வரும். நெக்ஸ்ட்டு நம்ம நிச்சயமாக கிஷ்கிந்தா ரோட் சென்னை தாம்பரத்தில் இருக்கக்கூட அந்த ஸ்கூலுக்கு நிச்சயமாக நம்ம போயிட்டு அங்கே இருக்கிற அங்கே நிலவரங்கள், குழந்தைங்களுடைய படிப்பு.